அதிக லாபத்துக்கு ஆசைப்பட்டு போலி பங்கு சந்தையில் முதலீடு. ஓய்வு பெற்ற பேராசிரியரிடம் ரூபாய் 54.5 லட்சம் மோசடி. வடமாநில வாலிபர் கைது. ஓய்வு பெற்ற பேராசிரியரிடம் ரூபாய் 54.5 லட்சம் மோசடி செய்யப்பட்டது தொடர்பாக வடமாநில வாலிபரை போலீசார் கைது செய்தனர். லாஸ்பேட்டையை சேர்ந்தவர் ராஜகுமாரன், ஓய்வு பெற்ற பேராசிரியர். அவரது சமூக வலைதள பக்கத்திற்கு பங்கு சந்தையில் முதலீடு செய்தால் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று தகவல் வந்தது. இதை உண்மை என்று நம்பிய அவர் தனது வங்கி கணக்கிலிருந்து 18 தவணைகளாக 3 வங்கி கணக்குகளுக்கு ரூபாய் 54,42,500 முதலீடு செய்தார். இதன் மூலம் கிடைக்கும் லாபத்தை தெரிந்து கொள்ளும் வகையில் அவருக்கு தனி செயலியும் அதற்கான கணக்கு எண், ரகசிய எண்ணும் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த கணக்கில் அவர் செய்த முதலீட்டிற்கு ரூபாய் 96,03,669 இருப்பது காண்பித்தது. பின்னர் அவர் அந்த பணத்தை தனது வங்கி கணக்கிற்கு மாற்ற முயற்சி செய்தார். ஆனால் அது முடியவில்லை. இதனால் தான் ஏமாற்றப்பட்டதை எண்ணி அதிர்ச்சி அடைந்தார். இது குறித்து அவர் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். ராஜகுமாரன் அனுப்பிய பணம் அசாம் மாநிலத்தில் உள்ள வங்கி கணக்கிற்கு சென்றது தெரிய வந்தது. இதையடுத்து அந்த வங்கி கணக்கு யாருடையது என தீவிர விசாரணை நடந்தது. அப்போது அசாம் மாநிலம் புராகான் கிராமத்தை சேர்ந்த அஜிபுர் ரஹ்மான் என்பவரது வங்கி கணக்கு என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து புதுவை சைபர் கிரைம் போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி ஆகியோர் தலைமையில் உதவி சப் இன்ஸ்பெக்டர்கள் சுதாகர், இயட்டு இருசவேல், போலீஸ்காரர்கள் அரவிந்தன், நந்தகுமார் ஆகியோர் கொண்ட தனிப்படை போலீசார் அசாமுக்கு விரைந்தனர். பின்னர் அஜிபுர் ரஹ்மானை கைது செய்து நேற்று புதுவை அழைத்து வந்தனர். அவரிடமிருந்து ரூபாய் 2 லட்சம் ரொக்கம், 2 மடிக்கணினி மற்றும் மோசடிக்கு பயன்படுத்தப்பட்ட மின்சாதன உபகரணங்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து அவரிடம் நடத்திய விசாரணையில் இந்த மோசடியில் அவரது தந்தை, சகோதரர் ஆகியோருக்கும் தொடர்பு இருப்பது தெரியவந்தது. மேலும் அவரது சகோதரர் வங்கிக் கணக்கில் ரூபாய் 2.5 கோடிக்கு மேல் பரிவர்த்தனை நடந்துள்ளது அம்பலமானது. ஆனால் தந்தை மற்றும் மகன்களின் வங்கிக் கணக்குகளில் எந்த ஒரு தொகையும் இல்லை. அந்த தொகையை அவர்கள் பிரித்து அனுப்பி வைத்ததும் தெரிய வந்தது. தலைமறைவான 2 பேரையும் பிடிக்கவும் போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்த வழக்கில் மோசடி செய்யப்பட்ட பணத்தை மீட்கவும் சைபர் கிரைம் போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார்கள். இவ்வழக்கில் சிறப்பாக செயல்பட்ட சைபர் கிரைம் தனிப்படை போலீசாரை senior police superintendent Nara Chaitanya, police superintendent Bhaskar ஆகியோர் வெகுவாக பாராட்டினர்.
அசாம் சைபர் செல்லு, அசாம் போலீஸ்லையும் வந்து நம்ம டைஅப் பண்ணுறோம். இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நம்ம கிட்ட வந்து, ஏன்னா நம்ம ரேஞ்சுக்கு வந்து நம்ம இதெல்லாம் பேச முடியும். எஸ்எஸ்பி தான் வந்து அந்த ஃபர்ஸ்ட் வாட்டி அசாமில் வந்து நம்ம ஒரு பெரிய கும்பலாக கூடி அந்த ஒரு அக்யூஸ் தப்பிக்க வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து எஸ்எஸ்பி தான் இன்டர்வியூ பண்ணி அங்கே இருக்கிற அசாம் போலீஸ்கிட்ட பேசி, அதுக்கப்புறம் ஃபர்தராக நம்ம டீமுக்கு ஒரு சப்போர்ட்டு ஜென்ரேட் பண்ணி இந்த இப்போ பிடிப்பட்ட குற்றவாளியை வந்து ஒரு சப்போர்ட்டில் பிடிச்சி வந்ததே வந்து ஒரு பெரிய சாதனை. இன்னும் மீதி இருக்கிற குற்றவாளியும் வந்து கூட விரைவில் நம்ம பிடிப்போம். இன்னொன்று, அவர் பேங்க் அக்கௌண்ட் பிரகாரம் எவ்வளோ பணம் போயிருக்குது, அதில் இன்னும் எவ்வளோ வந்து நம்ம ரெக்கவரி பண்ண முடியுன்றது வந்து ஃபர்தர் அனாலிசிஸ் தான் நமக்கு தெரியும்.
இல்லை, இப்போ இதுவரை இன்னும் ஒரு பணமும் பண்ணல.
2 lakhs, 2 lakhs.
இது இப்போ அவங்க வீட்ல இருந்து ரெக்கவரி பண்ணது. அதாவது விக்டிம் பணத்தை பேங்க் போச்சு இல்லையா, அதுலேருந்து நம்ம வந்து சீஸ் பண்ணி ஒன்றும் எடுக்கல. ஆனா இப்போ இன்வெஸ்டிகேஷன் டீம் போனாங்க இல்லையா அசாம்ல, அப்போ போயிட்டு அவங்க வந்து சர்ச் பண்ணி அவங்க சீஸ் பண்ணது வந்து ரெண்டு லேப்டாப்பு, ஒரு அந்த இன்டர்நெட் ஜியோ மோடமு, ப்ளஸ்ஸு ஒரு 2 lakh rupees cash இவங்க சீஸ் பண்ணிட்டு வந்துருக்குறாங்க. இது வந்து கோர்ட்டு மூலியமா நம்ம வந்து விக்டிமுக்கு வந்து நம்ம ரிட்டர்ன் பண்ணி கொடுப்போம். தெரிய வரும். இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்கான். அதான் இவ அவங்க அப்பாவும் தம்பியும் எஸ்கேப்.
மொத்தம் மூணு மூணு.